வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவுல இருந்து தன்னோட பிள்ளையோட தப்பி வந்த ஒரு பெண்ணுக்கு யானைகள் பாதுகாப்பா நின்னு கண்ணீர் சிந்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நள்ளிரவுல ஏற்பட்ட நிலச்சரிவுல பலரும் தண்ணீர்ல அடிச்சுட்டு போய் உயிரிழந்தாங்க. உயிர் பிழைக்க சிலர் வனப்பகுதிக்கு ஓடி மரங்களை பிடித்து கொண்டும் பாதுகாப்பான இடங்களுக்கு போய் தங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க. இப்படி நிலச்சரிவு ஏற்பட்டதும் அதுல இருந்து தப்பி தன் பிள்ளைய தூக்கி கொண்டு கடுமையான மழையில அந்த பெண் காட்டுல ஒரு மரத்துக்கடியில போய் பாதுகாப்பா நின்னு இருக்காங்க. நள்ளிரவு ஒரு மணி, கடுமையான மழை, எங்கேயும் போக வழி இல்லாம தன்னுடைய பிள்ளையோட இருந்த அந்த நேரம் மூணு காட்டு யானைகள் அவங்கள நோக்கி வந்திருக்கு. நிலச்சரிவுல இருந்து தப்பி இப்போ இந்த காட்டு யானைகள் கிட்ட மாட்டி சாக போறோம்ங்கிற பயம், என்ன செய்யறதுனே தெரியாம அந்த யானைகளை பார்த்து கண்ணீரோடு, நாங்க பெரிய விபத்துல இருந்துதான் இங்க தப்பி வந்திருக்கோம், எங்களை எதுவும் செஞ்சிடாதேன்னு கை கூப்பி அந்த யானைகள் கிட்ட கெஞ்சிருக்காங்க. அப்பதான் அங்க ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. தங்களை நோக்கி கை கூப்பி நின்ன அந்த அம்மாவையும் பிள்ளையையும் பார்த்த அதுல ஒரு யானை எந்த உணவையும் சாப்பிடாம கண்ணீர் விட்டு அழுதுருக்கு. விடியற் காலையில மீட்பு படையினர் அங்க வர்ற வரைக்கும் அந்த மூன்று யானைகளும் எங்கேயும் போகாம அவங்களுக்கு பாதுகாப்பா அவங்க பக்கத்திலேயே நின்றுருக்கு. மீட்பு படையினர் வந்த பிறகுதான் அந்த மூன்று யானைகளும் அங்கிருந்து போச்சுன்னு அந்த பெண் நடந்ததை விவரிக்கும் போது ஏற்பட்ட உணர்வு இருக்கே, அத வார்த்தைகளால விவரிக்க முடியாதுங்க. இந்த நிலச்சரிவுல உயிரிழந்த மக்கள் மேல சமூக வலைதளங்கள்ல வன்மத்தை கொட்டிட்டு இருக்கிற சில தற்குறிகளுக்கு மத்தியில இந்த யானைகள் எவ்வளவோ மேலுன்னு தாங்க சொல்ல தோணுது.